அந்த பாவிக்கு மன்னிப்பு கிடைத்தது. பாவிகள் அனைவருடனும் இவ்வாறுதான் நடந்து கொள்ளப்பட வேண்டும் என்பது நியதி அல்ல.
அவுட்டு, அவுட்டு. உள்ளே போகுது, உள்ளே போகுது.
அவுட்டு தானே?
ஏய், ஏய், ஏய்.
ஏன்னா ரிங் சைடு போடா, ரிங் சைடு.
பாய், என்ன நிக்கோங்க.
அப்பா, முதல் நாள் அப்பா வந்து போடுங்க.
அப்பா, வாங்கப்பா.
முதல்ல எத்தனை ரன் அடிச்சாப்ல? குட்டையா? எத்தனை பால் சந்திச்சாப்ல?
அதான் செஞ்சாப்புல படம்.
போல். பாவா, ஆஃப் சைடு கொஞ்சம் ஸ்பீடு போகணும், ஸ்லோலாம் ஆகக்கூடாது.
பாய், பாய், பால் ஸ்பீட்.
முடிச்சு கோட்டை பக்கத்தில் நில்லு. ஆ, அவ்வளோதான். நல்லா கோட்டை பக்கத்தில் நேருக்கு நேரா பின்னாடி போய் நில்லு.
அடிச்சு அவுட்டு பாய். கேட்ச்.
லே, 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 முர்சி. அவ்வளோதான்.
ஏய்.
முர்சி, அப்படியே நில்லு.
சும்மா பாய், நொடுக்கு.
உசுரை கொடுத்து மறைக்கிறான் எங்களுக்கு முர்சி பாய், பத்தியில.
எத்தனை 15ஆ, 16ஆ?
நாட்டு, நாட்டுடா, நாட்டுடா.
ஸ்கோர் 20.
போடுறா, அவன் அடிச்சு விடாதடா.
பாய், எறியறான் பாய், விக்கெட்.
ரொம்ப போடாத.
ஏய், ஒரு பால் போக போக எறியாத. ஏய், கையில எடுத்து, கையில கட்டுறா, ஃபர்ஸ்ட் மேல.
அவ்வளோதான். அவ்வளோதான், லாஸ்ட் பால். ஏய், எங்கடா போடுற? இங்கே குத்திட்ட. ஏன் குத்துறா? ஆ? 22 இல்லை. டார்கெட் 42.
பேட்ல போட்டு செல்ல போ. இனி ஜெயிக்க வாய்ப்பு இல்ல. சூப்பரா.
ஏழாவது. எடுத்தா எடுத்தா. நான் மூணாவது. ஏமா ஏய் இந்தா. ஏமா வாடா.
ஒரு பொறுத்த வின்றா.
பண்ண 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 பண்ண. ஏய், நாட்டு நாட்டு நாட்டு. குச்சி குச்சி கரெக்டா இங்கே எடுத்துக்கோ. குச்சி. ஏய்.
போடா.